வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி திருச்செங்கோடு ஒன்றியம் பட்லூர் ஊராட்சி பட்லூர் மாரியம்மன் கோவில் அருகில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் புதியதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையம் கட்டிட திறப்பு விழாவில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். நாமக்கல் டவுன் பஸ் நிலையம் உள்ளே அமைந்துள்ள கழிவறையை பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் திடீர் ஆய்வு செய்தார். அப்பொழுது கழிவறை சுகாதாரமற்ற நிலையில் இருந்ததை சுட்டிக்காட்டி சுத்தம் செய்ய வலியுறுத்தினார். மே ஒன்று தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு தீரன் தொழிற்சங்க பேரவையின் மாநில தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஏ கே பி சின்ராஜ் அவர்கள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் ராசிபுரம் பணிமனையில் கொடியேற்றி இனிப்பு வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் மாநில செயலாளர் மா கொங்கு கோமகன், துணை செயலாளர் சாம்ராஜ் மூர்த்தி, மாநில துணைத் தலைவர் அழகேசன், மண்டல தலைவர் சுரேஷ், மண்டல பொருளாளர் கேசவன் மற்றும் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கோவை ஒருங்கிணைந்த மாவட்ட தீரன் தொழிற்சங்க பேரவை சார்பில் ஆவாரம்பாளையம் பகுதியில் கொடியேற்று விழா மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் தனபால் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கோவை ஒருங்கிணைந்த மாவட்ட தொழிற்சங்க பொறுப்பாளர்கள், தீரன் தொழிற்சங்க பேரவை ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவர் மோகனசுந்தரம் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை குழு அமைக்க கோரி மனு. பாதுகாப்பு படையினரின் நம்பிக்கையை குலைக்கும் செயல் என கூறி வழக்கை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். இந்தியாவின் பெருமைகளை உலகின் மூலை முடுக்குகளுக்கு எடுத்து செல்லும் சினிமா. உலகத்திற்காக இந்தியாவில் திரைப்படங்களை எடுப்பதற்கு சரியான நேரம் வந்துள்ளதாக வேவ்ஸ் மாநாட்டில் பிரதமர் மோடி பேச்சு. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து சென்னையில் அரசு அலுவலகங்கள், மெட்ரோ ரயில் நிலையங்கள் உள்ளிட்ட இடங்களில் பாதுகாப்பை பலப்படுத்த உத்தரவு. ஓட்டல்கள், லாட்ஜ்களில் சந்தேகப்படும்படியாக தங்கியுள்ளார்களா என தீவிர சோதனை. பஹல்காம் தாக்குதல் குறித்து ஐநா பாதுகாப்பு சபையின் நிரந்தரமில்லா உறுப்பு நாடுகளுடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஆலோசனை. தாக்குதலில் ஈடுபட்டவர்களை நீதியின் முன் நிறுத்தும் இந்தியாவின் முயற்சிக்கு ஒத்துழைப்பு அளிக்க வலியுறுத்தல். தமிழக கடலோர மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாக வெயிலின் தாக்கம் இருக்க வாய்ப்பு. மாநிலத்தின் ஓரிரு இடங்களில் இயல்பை விட அதிகமாக மழையும் பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் கணிப்பு. இந்தியா, தென்கொரியா, ஜப்பான் உடனான வர்த்தக பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக ட்ரம்ப் தகவல். சீனாவுடன் சாதகமான உடன்படிக்கை எட்டப்படவே வரியை உயர்த்தியதாகவும் விளக்கம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.